ஒரு பொண்ணு இருந்தாங்க. இதை மாத்திரம் சொல்லிட்டு நான் முடிச்சிடுறேன். அம்மா இறந்து போயிட்டு அப்பா மட்டும் தான் இருக்காரு. அவரு வேலை பார்த்துட்டு இருந்தாரு. திடீர்னு அவருக்கு தான் இருக்கும், படித்து கொண்டு இருக்கிறாள். அப்போ கிறிஸ்துமஸ் பண்டிகை வருகிறது. அப்ப யார் என்ன பண்ணுவாங்க, கிறிஸ்துமஸ்னாலே பண்டிகைனாலே ட்ரெஸ் எடுக்கணும், கறி சாப்பாடு சாப்பிடணும் அப்படிதான் ஆசைப்படுவோம். அதே போல அந்த பொண்ணு அவங்க அப்பாட்ட, எப்பா எனக்கு புது ட்ரெஸ் எடுத்து தருவீங்களாப்பா, சிக்கன் சாப்பாடு செஞ்சு தருவீங்களாப்பா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு என்ன பண்றா, ஆசையோடு கேட்கிறாள். ஆனா அவருக்கோ என்ன இல்லை, வேலை இல்லை. அது நம்ம பொண்ணு கேட்டுட்டாலே நம்ம பொண்ணுக்கு எப்படியாவது சிக்கன் சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லி கறி கடைக்கு போறாரு. அவரை பார்த்துட்டு, ஐயா எனக்கு ஒரு அரை கிலோ சிக்கன் கடனுக்கு தாங்கய்யா, நான் வேலைக்கு போயிட்டு அந்த கடனை என்ன செஞ்சிடுறேன், திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் சொல்லிட்டாரு, கடனுக்கெல்லாம் நான் கறி தர முடியாது, ஏற்கனவே நீ வேலை இல்லைங்க, உனக்கு எப்போ வேலை கிடைச்சி நீ எப்போ இந்த பணத்தை திருப்பி தருவ, அப்படிலாம் தர முடியாதுன்னு சொன்னோடனே இவர் என்ன செய்யறாரு, தன் பொண்ணுக்காக மறுபடி மறுபடி கெஞ்சி கெஞ்சி கேட்கிறாரு. உடனே அவன் சொல்றா, அப்படி உனக்கு கறி சாப்பாடு வேணும்னா இந்த கிடக்கு போற கல்லு கல்லை கொண்டு போ, அதை போய் சமைச்சு கொடுப்போ அப்படின்னு சொல்லி திட்டி விட்டுட்டாரு. உடனே அவர் என்ன பண்றாரு, கண்ணீரோட அந்த கற்களை கல்லை எடுத்துட்டு ஒரு கவர்ல கொண்டு வராரு. பொண்ணு வாசல்ல இருந்து பார்த்துட்டே இருக்கிறா, அப்பா சிக்கன் வாங்கிட்டு வருவாரு, இன்னைக்கு சிக்கன் சாப்பிடலாம்னு சொல்லி சந்தோஷத்துல பார்த்துட்டே இருக்கிறா. அப்பா ஒரு கேரி பேக்ல என்ன செய்யறாரு, கல்லை தூக்கி போட்டு கொண்டு வந்துட்டு இருக்கிறாரு. ஆனா அந்த பாப்பா நினைச்சா, அப்பா சிக்கன் வாங்கிட்டு வர்றாரு, ஏய் சிக்கன் வந்துட்டு சிக்கன் வந்துட்டேன்னு சந்தோஷமா பார்த்துட்டு இருக்கிறா. உன்னை அப்பா வேகமா உள்ள வந்துட்டு என்ன பண்றாரு, பாப்பா நம்ம கறி வைக்கணும்ல, நீ என்ன பண்ண, பக்கத்து வீட்டுல போய் தீப்பெட்டி வாங்கிட்டு வா பாப்பான்னு சொல்லி அவளை அனுப்பி விட்டுட்டு வேக வேகமா விறகு அடுப்பை ரெடி பண்ணி அந்த பாத்திர ஒரு பாத்திரத்தை எடுத்து அந்த கல்லை வேகமா தூக்கி போட்டுட்டு தண்ணியை ஊத்தி மூடி வச்சுட்டாரு. மூடி வச்சுட்டாரு. விறகெல்லாம் ரெடியா வச்சிருக்கிறாரு. இந்த பொண்ணு தீப்பெட்டி கொண்டு வந்துட்டு சந்தோஷமா கொடுக்குறப்ப, இந்தாங்கப்பா தீப்பெட்டி கொடுத்த உடனே இவர் என்ன பண்றாரு, தீப்பெட்டிய பத்த வச்சுட்டாரு. விறகு எரிந்து கொண்டு இருக்கிறது. பாத்திரத்துல தண்ணியும் கல்லு மட்டுமே இருக்கு, தண்ணி கொதிச்சுட்டே இருக்கு. அந்த தகப்பன் சொன்னாரு, பாப்பா வா, நம்ம ஆண்டவரை துதிப்போம் மாமா, வாமா பாட சொல்லிட்டு ரெண்டு பேரும் தகப்பனும் பிள்ளையும் சேர்ந்து கர்த்தரை உயர்த்தி பாட ஆரம்பித்தார்கள். அவர் கண்ணுல கண்ணீர் வடிந்து கொண்டே இருந்தது.
அவருக்கு மட்டும்தான் தெரியும் அதுல கல்லு கிடக்குன்னு. கண்ணீரோட கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், கர்த்தர் பெரியவர், அற்புதங்களை செய்கிறவர், கர்த்தர் அதிசயங்களை செய்கிறவர் என்று துதிச்சு கையை தட்டி பாடிக்கொண்டே இருந்தார்கள். பாப்பா சந்தோஷமாய் பாடிக்கொண்டிருந்தால், ஆனால் தகப்பனோ கண்ணீரோடு பாடிக்கொண்டிருந்தார். அப்ப திடீர்னு ஒரு நபர் கார்ல இறங்கி இவர் வீட்டுக்கு வந்தார். வந்த உடனே, ராஜா அவங்கள உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறார். உடனே இவரு எதுக்கு கேட்கிறாருன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி பயந்து போய், எதுக்கு ஏன் கேக்குறீங்க அப்படின்னு கேக்குறாரு. இல்ல இல்ல, நீங்க பயப்படலாம் வேண்டாம், அவர் யாரு, அவர் வீடு எங்க இருக்குன்னு மட்டும் எனக்கு சொல்லுங்களேன் அப்படின்னு சொன்ன உடனே பயந்துகிட்டே சொல்றாரு, நீங்க தேடி வந்த ராஜா நான் தான். உடனே அவர் இந்த பெரியவர் என்ன பண்றாரு, இருங்க நான் இப்போ வாரேன்னு சொல்லிட்டு வேகமா காருக்குள்ள போய் ஒரு தூக்குச்சட்டி நிறைய பிரியாணியையும் ஒரு கட்டு நிறைய பணத்தையும் கொண்டு வந்தார். அல்லேலூயா. வந்து கையில கொடுத்துட்டு, எப்பா ஆண்டவர் உன் பேரை சொல்லி என்கிட்ட பேசினாரு, இந்த இடத்துல ராஜான்னு ஒருத்தர் சாப்பாட்டுக்கு வழி இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு, நீ உடனே என்ன பண்ணு, அவருக்கு சிக்கன் பிரியாணியை கொண்டு போய் கொடுத்துட்டு செலவுக்கு ஒரு கட்டு நிறைய பணத்தை கொடுத்துட்டு வா சொல்லி நீ அனுப்பி வைத்தார். இந்தாங்க பிடிங்க சொல்லி கையில ஒரு சட்டி பிரியாணி, சுட சுட சிக்கன் பிரியாணியையும் ஒரு கட்டு பணத்தையும் கையில கொடுத்து, நீங்க சந்தோஷமாக பண்டிகையை கொண்டாடுங்க என்று சொல்லி அவர் திரும்பி போய்விட்டார். அல்லேலூயா. உடனே அந்த தகப்பன் முழங்கால் படிட்டு ஆண்டவருக்கு நன்றி சொல்தா நன்றி சொன்னார், கர்த்தரை துதித்தார். அல்லேலூயா. அவருடைய கண்ணீர் களிப்பாய் மாறினது. அவருடைய